Hello friends, வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு சண்டே பார்த்தீங்களா, அதனால இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு சமையல் தான். இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி வந்து பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இன்னைக்கு சமைச்சிட்டேன். சமைச்சிட்டு இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டே இருக்கேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 11 o'clock மேலே ஆயிருக்கும். ஏன்னா 10:45 தான் நான் சர்ச்சிலேருந்தே வந்தேன். அதனால் இப்போ ஒரு எப்படியோ வந்து எல்லாம் செட் பண்ணிட்டு எடுத்துட்டு நான் வீடியோ எடுக்கும்போது 11 o'clock கிட்ட ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். சரியா, இப்போ நம்ம வந்து சமைச்சிட்டெல்லாம் போயாச்சு. இன்னைக்கு சமையல் வந்து பார்த்தீங்கன்னா இடியப்பமும் மட்டன் குழம்பு தான். மட்டன் குழம்பு வந்து தேங்காய் எல்லாம் வறுத்தரைச்சி சூப்பராக வந்து பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். இன்னைக்கு நான் வந்து எப்படி வந்து மட்டன் குழம்பு சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். சரியா,
பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு வந்து பொட்டிட்டு இப்போ வந்து பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இது ஒரு 100 கிராம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயமும் நம்ம சேர்த்துடலாம். ஒரு 5-6 பச்சை மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எரிக்காத பச்சை மிளகு, இதை கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இன்னைக்கு பாருங்கள், ஆக்சுவலி வந்து லேட் ஆகிட்டேன். 6:30 மேலே தான் எழும்பவே செய்தேன். சர்ச்சுக்கு போனால் தான் கடகடான்னு வேலை செஞ்சிட்ருக்கேன். இடியப்பம் வந்து பிழிஞ்சதெல்லாம் எடுக்கலை. பாருங்கள், சூப்பராக எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இடியப்பம் செய்ய தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டு இப்போ நம்ம இதில் வந்து தக்காளி பழம் சேர்க்கலாம்.
அப்படியே வெதரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்றைக்கும் வெயிலாக தான் இருக்கும். மழை வர மாதிரி தெரியல, ஆனால் பனிமூட்டம் நிறைய இருக்குது. இப்போ காலையிலலாம் நல்லா குளிர்ந்துட்டு நல்லா இருக்குது கிளைமேட்டு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம மட்டனில் வந்து உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து நல்ல மிளகு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் வந்து 5 விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். ஸோ அதனால் இனி வந்து இந்த தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மட்டனை தட்டிட வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் தெரியுமா, மஞ்சள் தூளெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த மட்டனை வந்து நம்ம இதில் தட்டிடலாம். சூப்பராக வந்து கலந்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு போன் பாருங்கள், முழுசாக இருக்குது ஒரு போன். நான் அப்படி தான் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். போன் வந்து பெருசாக போடுங்க அப்படின்ட்டு. வாசனை பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது மட்டன். உண்மையிலே மட்டன் வந்து விலை ஜாஸ்தி ஆனாலும் அந்த வாசனை இருக்குது தெரியுமா, குழம்பு வைக்கும்போது செம்மையாக இருக்கும். ஆல்ரெடி பால் எல்லாம் நான் காய்ச்சிட்டேன். இப்போ வந்து 7:15 ஆயிடுச்சு டைமு. ஸோ அடுத்தது தான் எனக்கு ரெடி ஆகணும் சர்ச்சுக்கு போகிறதுக்கு. 8:30க்கு வந்து சர்ச்சு தொடங்கிடுவாங்க. வீட்டிலேருந்து 8:20க்காவது கிளம்புனா தான் வந்து சர்ச்சுக்கு போக முடியும். ஆட்டோ தான் வர சொல்லியிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து மட்டன் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து வேறு பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இன்னும் மாவு இருக்குது, அது வந்து தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து அவிக்கணும். பாருங்கள், மட்டன் வந்து சூப்பராக வந்து கொதிச்சுட்டு மசாலா சேர்த்துடலாம். மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தேங்காய் கூட வந்து பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இவ்வளோ போட்டு சூப்பராக வறுத்தரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இதை வந்து போட்டுடலாம். கலரே பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் வரும், ரெட் கலரில் வராது. தேங்காய் நான் வறுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால வந்து குழம்பு வந்து கலர் வந்து டார்க் கலரில் தான் வரும். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் தேங்காய் வறுத்து போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே சூப்பராக வந்து கலந்து விட்டுருவோம்.
கலரை பாருங்கள், டார்க் கலரு. உங்களுக்கு டார்க் கலர் வேண்டாம்னா பச்சை தேங்காயே அரைக்கலாம். ஆனால் பச்சை தேங்காய் அரைக்கிறதோடையும் இது வந்து சூப்பராக இருக்கும். வறுத்து அரைச்சி போட்டிங்கன்னா உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டும் போகாது, நமக்கு நைட்டு வரைக்கும் வந்து சூப்பராக இருக்கும். மறுநாள் மிச்சம் வந்தால் கூட நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சாலே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். நைட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுட்டு மறுநாள் டிஃபனுக்கெல்லாம் நம்ம எடுக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு மிச்சம் வராது. இந்த மாதிரி டேஸ்ட் வச்சாச்சுன்னா எல்லாரும் குழம்பு கேட்டு வாங்கி ஒரு நேரத்துலேயே வந்து காலி பண்ணிடுவாங்க. அப்படி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சால்ட் இருக்கா பார்க்கலாம். சால்ட்டு கொஞ்சம் போடணும். சால்ட்டு போட்டாச்சு. அவ்வளவுதான் மட்டன் குழம்பு வந்து நம்ம இனி மட்டன் வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா, மசாலா அதே போல் தேங்காய் மசாலாலாம் வறுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஒரு 2-3 கொதி வந்தாலே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு மேலே தண்ணியும் குழம்பும் எங்களுக்கு போதும். அதனால் நான் இதுக்கு மேலே வந்து மல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுறேன். அவ்வளோதான். இனி வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு அவ்வளோதான். சூப்பராக மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இன்றைக்கி டே 20ல் வந்து பார்த்தீங்களா சூப்பரான மட்டன் குழம்பும் இடியப்பம் தான். இடியப்பமும் ஆஃப் பண்ணிட்டேன் இந்த ஸ்டவ்வை. அதுவும் வந்து ரெடி ஆகிட்டு இனி இதை வந்து இடியப்பத்தை பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு சர்ச்சைக்கு கிளம்ப வேண்டியதுதான். சரியா? இது மாதிரி நீங்களும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யுங்க. சண்டேலெல்லாம் ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யுங்க. கஷ்டமானது செஞ்சால் சர்ச்சைக்கெல்லாம் போக முடியாது. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க எல்லாம் செய்யலாம்.
இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பாருங்கள், இடியப்பம் 3 இடியப்பம் எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள். இடியப்பம் 3 இடியப்பம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மட்டன் குழம்பு இங்கே இருக்குது. ஸோ அதுவும் எடுத்துடலாம். மட்டன் குழம்பு வந்து ரொம்ப வந்து தண்ணியாலாம் வைக்கலை, கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சேன். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது வேறு தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம் தெரியுமா, அதனால் அந்த ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இடியப்பமும் மட்டன் குழம்பும் அப்புறம் வந்து காஃபி. இதுதான் இன்றைக்கி வந்து டே 20ல் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே வந்து உங்கள் வீட்டில் என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சரியா?
உண்மையிலே ரொம்ப நல்லா தான் இருக்குது. என்னடா இது டெய்லி இதே டைலாக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்களே சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே நல்லா தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நான் மட்டன் குழம்பு செய்தேன் தெரியுமா, இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். என்னைக்கு ஒரே டைலாக்கையே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நல்லா இருந்துன்னா நல்லா இருந்துன்னு சொல்லுவோம், நல்லா இல்லாட்டி உப்பு கூடுதலாக இருந்தால் உப்பு கூடுதலாக இருக்குது, காரம் கூடுதலாக இருந்தால் காரம் கூடுதலாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். இது எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. இது மாதிரி செய்து பாருங்கள், சரியா? பீஸ் பாருங்க, மட்டன் பீஸ். இன்னைக்கு சண்டே, எல்லாருக்கும் லீவு தான் இருக்கும். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு லீவ் இருக்கும். ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு பார்க்குக்கோ பீச்சுக்கோ போயிட்டு அப்படி ஈவினிங் வந்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அதை மாதிரிலாம் பண்ணுங்கள், சரியா? ரொம்ப என்ஜாய் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் எல்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், சரியா? இன்னைக்கு இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, bye bye.